சென்று அதை பற்றி அவர்களுக்கு விளக்கமாக எடுத்துரைத்து, அதே நேரத்திலே ஒன்றியத்திலிருந்து அந்த ஒன்றிய ஆட்சி தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி, இப்படி தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்களோடு கைகோர்த்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக, அதே நேரத்திலே எந்தவித அரசியல் அடிப்படையும் இல்லாமல், நிர்வாக பற்றிய எந்த அடிப்படை தெளிவும் இல்லாமல் இன்று சில பேர் நாங்கள் ஆட்சி அமைத்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று மக்களை திசை திருப்பி ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் நம்முடைய தேர்தல் வியூகத்திலே மனதிலே வைத்துக் கொண்டு நாம் வரக்கூடிய தேர்தலை சந்திக்க வேண்டும். இதற்கு நாம் எப்படி ஒற்றுமையாக ஒருங்கிணைந்து இணைந்து இந்த தேர்தலை சந்திப்பது என்பதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே விவாதிப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு காழ்ப்புணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் யாரையும் புண்படுத்தவோ காயப்படுத்தவோ வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கட்சிக்கு எது நல்லது, நம்முடைய வெற்றிக்கு, முதலமைச்சர் அவர்களுடைய வெற்றிக்கு எது சிறப்பாக இருக்கும், எப்படி நாம் பிரச்சனைகளை அணுக வேண்டும், இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நாம் சரி செய்ய முடியும். உதாரணத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய உரிமை தொகை, அது சில இடங்களிலே இன்னும் அந்த விண்ணப்பம் செய்திருக்கக்கூடிய சில பேருக்கு சென்று அடையாத ஒரு சூழல் இருக்கிறது. அதை சரி செய்வதற்கு நாம் எப்படி செயல்பட வேண்டும். 100 நாள் வேலை, அது நாம் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் ஒன்றிய அரசாங்கம் நிதி ஒதுக்காததால் தர முடியவில்லை. இதை மக்களிடம் எப்படி எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பது, இன்னும் நம்முடைய சில திட்டங்கள் இன்னும் சிறப்பாக மக்களை எப்படி சென்றடைய முடியும், அங்கே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை சரி செய்தால் எப்படி தேர்தலை நாம் சந்திக்க அது உதவியாக இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களுக்கு ஒரு முக்கியத்துவம் தரப்படும். இதை முதலமைச்சர் அவர்களிடம் எடுத்துச் சொல்லி, ஏனென்றால் உங்களை அழைத்து எப்படி ஆலோசனை நடத்துகிறோமோ அதே போல முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து உங்களுடைய கருத்துக்களை கேட்பேன் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அதனால் உங்களுடைய கருத்துக்கள் முதலமைச்சரிடம் சென்று அடையக்கூடிய கருத்துக்கள் என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதை நினைவிலே வைத்துக் கொண்டு இந்த கருத்தை, உங்களுடைய கருத்துக்களை எந்தவித தயக்கமும் இல்லாமல் எங்களோடு நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.